ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நம்மளுடைய favourite prime time heroine actress Swathi Konde ஈரமான ரோஜாவே சீசன் 2 மூலமாக இன்ட்ரடியூஸ் ஆகி இப்போ மூன்று முடிச்சு சீரியல் மூலமாக நம்ம எல்லாரையும் நந்தினியாக என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க அவங்க வந்துட்டு ஒரு நியூ கார் வாங்கியிருக்காங்க போல். அந்த கார் பிக்சரை வந்து இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. ஈவன் ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர் அவங்க அம்மா அப்பா கூடயுமே வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. So finally mine is here அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூ கார் பிக்சரை வந்து ஷேர் பண்ணி அழகான கேப்ஷனுமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா விஷஸ் வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. Because அவங்களுடைய பேர்ஸான நியாஸ் அண்ட் திரவியம் இவங்க எல்லாருமே வந்து விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்களுமே வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க. ஈவன் அவங்க ஃபேன்ஸ்லாம் வேற லெவல் வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நிஜமாவே அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன் நிறைய செலிபிரிட்டிஸ்க்கு வந்து ஒரு ட்ரீமாகவே இருக்கும், ஓனாக கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் நம்ம ஸ்வாதியும் அந்த ட்ரீமை வந்து இப்போ ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. நியூ கார் வாங்கிட்டாங்க. வாழ்த்துக்களும் குவிஞ்சிட்டு இருக்கு. நேற்றுக்கு தான் வந்து ஈரமான ரோஜாவே சீசன் 2 உடைய கிளைமேக்ஸ் முடிஞ்சு 1 இயர் அப்படின்றதே பெருசாக அவங்க ஃபேன்ஸ்லாம் வந்து ஞாபகம் வச்சு அவங்களுக்கு வந்து சர்ப்ரைசஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அவங்க வந்து கார் வாங்கியிருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியான மொமெண்ட், ஸ்பெஷல் மொமெண்ட்டும் கூட அவங்களுக்கு. ஸோ நம்ம சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம் ஆக்ட்ரஸ் ஸ்வாதி கொண்டே அவர்களுக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோட மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.